அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் பசி குறையாக தான் இருக்கும். ஏன் நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணி பார்க்கணும். ஒரு ஒரு வைரஸ் உள்ளே வந்திருக்கு, ஏதோ ஒரு நோய் தொற்று ஏற்பட்டிருக்குன்னா அந்த நேரத்தில் என்ன இம்பார்ட்டண்ட்டு, உடலுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா டிஃபென்ஸ் மெக்கானிசம், நோய் எதிர்ப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நிறைய நடக்கணும். இப்போது நமக்கு பார்டரில் நம்ம பார்டர் ஃபோர்ஸ் இருக்குது, உள்நாட்டுக்குள்ளே ஒரு கலவரம், பார்டர் சேஃபாக தான் இருக்குது, பார்டர் ஃபோர்ஸ் அவ்வளோத்தையும் கொண்டு வந்துடுவோம் நம்ம அங்கே உள்ளே உள்ளே வந்து இதை அடக்கி கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அப்புறம் நீ அங்கே போ. அதே மாதிரி தான் நம்ம டிஃபென்ஸ் மெக்கானிசம் எப்போ அதிகமாக வேலை செய்யணும். ஒரு கோல்டுனா ஒரு வைரஸ் உள்ளே வந்து உள்ளே நிறைய தாக்கிட்டு நடக்குது, எல்லா செல்களையும் பிரச்சனை கொண்டு பண்ணுது. அப்படி நேரங்கள்ல அதை அழிக்கிறதுக்கான எதிர்ப்பு தன்மை உண்டு பண்ணணும் உடம்புல. அப்போ முதல் முதன்மை என்னது கொடுக்குறோம்? டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கு கொடுக்குறோம். நோய் எதிர்ப்பு தன்மைக்கு உற்பத்தி முடியும் நிணநீர் சிஸ்டம் அதுதான் ஆக்டிவாக இருக்கும். அப்போ எனர்ஜி எல்லாம் அங்கே போயிடும். டைஜஸ்டிவ் சிஸ்டம்ங்கிறது சும்மா ஒன்று நீங்கள் சாப்பாடை போட்டோடனே ஜீரணம் ஆகி எல்லாம் உடனே வந்து எல்லாம் எல்லா சக்தியெல்லாம் வந்துட்டு எல்லாம் கழிவுப் பொருள்லாம் போகிறது அதெல்லாம் எனக்கு இல்லை. அது ஒரு பெரிய மண்டலம். ஜீரண மண்டலங்கிறது பெரும் பெரிய வேலை. நீங்கள் போட்டதெல்லாம் ஆசிடை ட்ரீட் பண்ணணும், அடுத்தால என்சைம்ஸ் எல்லா நொதி பொருட்களும் சேர்ந்து ஆக்ட் பண்ணி ஒன்று ஒன்றையும் சின்ன சின்னதாக பிரித்து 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 குளுக்கோஸ் கொண்டு வரணும், அமினோ ஆசிட் கொண்டு வரணும், ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் கொண்டு வரணும், அதை உறிஞ்சணும், அதை லிவர் கொண்டு போகணும், ப்ராசஸ் பண்ணணும். ஏகப்பட்ட வேலை கிடக்குது. நீங்கள் சாப்பாட்டை உள்ளே போட்டிங்கன்னா இந்த வேலையை ஏன் பார்க்குறது? எனர்ஜி எல்லாம் அங்கே போயிடும், சிஸ்டம் ஃபுல்லாக அங்கே வேலை செய்யுமே தவிர இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அதனால என்ன பண்ணுவோம், பாடியிலே ஒரு நேச்சுரலாக ஒரு மெக்கானிசம் இருக்குது. எப்போ அந்த எனர்ஜி எல்லாம் அங்கே தேவையோ ஷட் டவுன் பண்ணிடும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் வேலை செய்யாது, நீங்கள் சாப்பிட முடியாது. சாப்பாடு மீறி உள்ளே போட்டீங்கன்னா வெளியில் வந்துடும், வாமிட் பண்ணிடும். எதை குடித்தாலும் வாந்தி பண்ணுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் குழந்தைய போட்டு கஷ்டப்படுத்தி போட்டு போட்டு திணிக்கக்கூடாது. ஏதாவது வேணும்னா குடிச்சிக்குவான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எல்லாம் காய்ச்சல் அடிக்குதா ரெண்டு நாள் பட்டினி போடல, வயிற்ற காய போடல சரியாக போம்பாங்க. அது சயின்டிஃபிக் ஃபேக்ட். அது சும்மா ஒன்றும் சொல்லலை. வயிற்று காய போட்டிங்கன்னா எனர்ஜி எல்லாமே அந்த நோய் எதிர்ப்பு தன்மைக்கு அந்த சிஸ்டத்துக்கு போயிடும். அங்கேருந்து டிஃபென்ஸ் மெக்கானிசம் நிறையா வேலை செய்யும். ஒரு அளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துட்டுனா அப்புறம் சரி எனக்கு திறந்து விடு, அவன் என்னத்தையும் அள்ளி போடட்டும் அப்படின்னு அப்போ தான் பசி வரும். ஆப்பிடைட் வந்தது நீங்கள் ஒரு இட்லி ரெண்டு இட்லி சாப்பிடுவீங்க. எந்த எப்பவுமே இப்போ ஒரு டெங்கு காய்ச்சல் வருது, அது சிவியர் இன்ஃபெக்ஷன், அதனால் வாமிட்டிங் அதிகமாக இருக்கும்.
அப்போது நோய் எதிர்ப்பு தன்மை அதிகம் வேண்டியிருக்கு, பிளேட்லெட்லாம் குறையும், நோய் எதிர்ப்பு தன்மை அதிகம் வேண்டியிருக்கனால அந்த சிஸ்டம் எனர்ஜி எல்லாம் அங்கே போயிடும். அப்போ என்ன குடித்தாலும் வாந்தி பண்ணும். அந்த வாந்தியெல்லாம் குறைஞ்சி அவன் ஒரு இட்லி, ரெண்டு இட்லி, நாலு இட்லி சாப்பிட்டானா வீட்டுக்கு அனுப்பிடலாம், வியாதி போயிட்டுன்னு அர்த்தம். இதுதான் சிக்னிஃபிகன்ஸ். காரணம், அதுக்குரிய காரண காரியம் இருக்குது. இதனால் பசி இல்லாமல் போகுதுங்கிறதுக்கு இதுதான் காரணம்.